நீ தொடர்ந்து தொடரும்படி இன்னும் தொடர்ந்து செல். நீ சோர்ந்து போகாதே. மனம் சோர்ந்து போக வேண்டாம். மனம் சோர்ந்து போக வேண்டாம். மன மனம் அடிவாக வேண்டாம். ஒரு நாளும் பாவத்திற்கு இடம் கொடாதே. பாரமானவைகளை சுமக்க வேண்டாம். இது ஆண்டவரிடத்தில் இறக்கி வைத்து விடுங்கள். இந்த ராத்திரி பகல் வேளை பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், கிதியோனின் நாட்களில் உண்டான ஒரு பெரிய வெற்றியை என் ஜனத்துக்கு நான் கொடுக்க போறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் பயன்படுத்தின மனிதர்கள் எல்லாம் பயன்படுத்தினது அற்பமான ஆயுதம்மா. தாவீதிற்கு விரோதமாய் வந்த கோலியாத்து என்ன கொண்டு வந்தார்? ஈட்டியோடும் பட்டயத்தோடும் வந்தார். ஆனா அந்த மனுஷனை கொல்லுவதற்கு போன தாவீது என்ன எடுத்துட்டு போனார்? கம்பும் என்னது கோலும் கல்லும். நீ தடியோடு வருகிறாய், நீ தடியோடு வருகிறாய். கையில ஒரு தடி இருந்திருக்கு. இன்னொன்னு என்ன இருக்கு? ஒரு கவன் இருந்திருக்கு, ஒரு அஞ்சு கல்லும் இருந்திருக்கு. அவை ஒன்பது அடி உயரத்துல ஒரு ஆளுக்கு முழத்துல ஈட்டியும் வச்சுட்டு இன்னும் பார்த்துக்கான்னு சொல்லுங்க. இவர் கம்பம் கொண்டு போறார். ஆஹ் இப்ப நமக்கு பிரச்சனை என்ன கையில இருக்கிறதோட அவன் கையில வச்சிருக்கிறது பெரிய ஈட்டின்னு ஆண்ட சொல்ல இருக்கட்டுன்னு. அவன் கொண்டு வந்தது அவனுக்கு இல்ல, அது உனக்கு வீட்டுக்கு கொண்டு போவக்குன்னு. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் நினைக்கிறேன் தாவீது வயசான பிறவன் அந்த ஈட்டியை பயன்படுத்தினாரோ என்ன, அது பயங்கர வெயிட். ஆண்டவர் சொல்லியிருப்பார், நீ கொண்டு போய் வீட்டுல பத்திரமா வை, இது மத்தவனுக்கு அவ அவன் கொண்டு வந்த ஈட்டின்னு ஒரு அடையாளம் மட்டும் இருக்கட்டு. உனக்கு மரிக்கிறது வரைக்கும் இந்த கவனம் இந்த கல்லும் போரும். உனக்கு மரிக்கிறது வரைக்கும் இந்த ஜபமும் இந்த ஆராதனையும் போரும். அல்லேலூயா. தெய்வம் பிள்ளைகளே, இப்ப உனக்குள்ள ஒரு ஜெப ஜீவிதம் இருக்கு இல்லையா? இந்த ஜெப ஜீவிதம் போரும். உன்னுடைய ஜீவிதத்துல நீ மரிக்கும் காலம் வரைக்கும் இந்த ஆயுதம் போரும், இந்த ஆயுதம் போரும், இந்த மண்பான போரும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இல்லம்மா, கடற்கரை மணலத்தனையாய் குமிந்து கிடந்த கிழக்கத்திய புத்தரின் கூட்டம் முன்னூறு பேருக்கு முன்னால ஆயுதம் வெறும் எக்காளம், ஆயுதம் வெறும் தீவட்டி, ஆயுதம் வெறும் மண்பானை. இந்த சத்தத்திற்கு முன்னால மொத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியும்னா இன்னைக்கு ராத்திரியில் பகல் வேளை கர்த்தர் சொல்லுகிறார்.